Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷபராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷபராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு காள மாடு எங்களது சின்னம். மாடு மாதிரி உழைச்சாலும் மதிப்பு இல்லாத ராசி இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு துன்பங்களையும் துயரங்களையும் மறைச்சுக்கிட்டு அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நின்னு உறவுகளை காக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இதுலயே எல்லாமே அடக்கம். ஒரு மனுஷன் வந்து எதெல்லாம் விட்டு கொடுக்க கூடாதோ எதெல்லாம் விட்டு கொடுத்த ராசி ரிஷபராசி. ஆனா இவங்க விட்டு கொடுத்ததுக்கும் இவங்க கஷ்டப்பட்டதுக்கும் இது நாள் வரைக்கும் யார் யாருமே ஒரு வார்த்தை ஏன்பா இப்படி இருக்க இப்படின்னு கேட்டிருக்க மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் கூட, ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் கூட இவங்க வாழ்ந்தா என்ன செத்தா என்னன்னு கூட நிறைய உறவுகள் நினைக்கிறாங்க. இது வந்து ரிஷபராசி மறுக்கவே முடியாது. ஏண்டா இதுதான் வாழ்க்கையா போடா அப்படின்னு நம்மள சலிப்பாக நினைக்க வச்சுட்டாங்களே. இது பல நேரம் உங்களுடைய கேள்வியாக இருந்தாலும் நாளும் பொழுதும் நமக்கு என்னைக்காவது ஒரு நல்ல நாள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கீங்க இல்லையா? என்னைக்கும் கடவுள் நம்மளை கைவிடாது, சோதிக்கிறாரு. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கை கண்டிப்பாக பலிக்க போகுது. அதற்குண்டான பதிவு தான் இது. அதுக்கு முன்னாடி உங்களுடைய துன்பங்கள் நீங்கணும். அதுக்காக உங்களுக்குரிய தெய்வமான ரிஷப ராசி பிறவியிலேயே சிவபெருமானுடைய அனுகிரகம் பெற்றவங்க. சிவபெருமான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எது மீதும் பற்றற்று இருப்பாரோ, அதாவது எதுவுமே ஆசைப்பட மாட்டார், எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்து அழகு பார்க்க கூடியவர், எல்லாமே தெரியும். இப்போ ரிஷப ராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, அதை பண்றாங்க இதை பண்றாங்க. தன்னை சார்ந்தவர்கள் நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவங்க வந்து பேசாம இருக்காங்க. இவங்களா பேசணும்னு நினைச்சா பேச முடியாதா? தூக்கி எறியணும்னு நினைச்சா தூக்கி எறிய முடியாதா? எல்லாமே முடிஞ்சு முடியாதவர்கள் போல மத்தவங்களால செய்ய முடிஞ்சது என்னாலையும் செய்ய முடியும், ஆனா நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இப்படி கையை விரிச்சா போதும் எல்லாமே போயிடுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு பெரிய விளிம்புல நிக்கிறீங்க. கரணம் தப்பினால் மரணம், கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய கொடுமைகள் உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் தெய்வ நம்பிக்கை நான் எந்த பாவமும் பண்ணல, கண்டிப்பா கடவுள் என்னை சோதிப்பாரே தவிர்த்து என்னை கைவிட மாட்டார், கண்டிப்பா சீக்கிரமா என் வாழ்க்கை சரியாகுங்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு சத்தியமா இந்த பதிவு உங்களுக்கு பலம் கொடுக்கும். முதல்ல நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன் நமக்கு இந்த கஷ்டம் வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. எந்த தெய்வத்தை பிடிச்சுக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே போல குடும்பத்தை எப்படி நடத்தணும், உத்தியோகத்தை எப்படி நடத்தணும், தொழிலை எப்படி நடத்தணும், யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது, இது எல்லாத்தையும் முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வாழ்க்கையின் சூட்சமம். தெரியாம கண்மூடித்தனமா இத்தனை நாள் இருந்தீங்க, இப்போ கண் விழிச்சுக்க போறீங்க. இதுதான் ரிஷபத்துடைய ஆட்டத்தையே மத்தவங்க பார்க்க போறாங்க. டே இவனுக்கெல்லாம் ஆட தெரியுமாடா, இத்தனை நாளா இவ்வளவு வித்த வச்சிருந்தானா அப்படின்னு மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நின்னு செய்ய போறோம். யாருக்கும் பாதிப்பெல்லாம் வராது. உங்க வாழ்க்கையை நீங்க சீர்படுத்திக்க போறீங்க, பயப்படாதீங்க. சோ உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வமான சிவபெருமானை வணங்கி உங்களுடைய துன்பங்கள் நீங்கணும் இல்லையா? சிவபெருமான் கிட்ட உங்களுக்கு உங்களுடைய துன்பங்கள் நீங்க வழிபாடு வச்சுட்டு நம்ம இந்த பதிவை நம்ம தொடங்குவோம். சிவபெருமானுக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். முடிஞ்சா சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை எழுதிருங்க. இதோட இந்த மந்திரத்தை உங்களால திருப்பி சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. சிவபெருமானுடைய மந்திரம் அப்படிங்கிறத உங்க துன்பங்கள் எல்லாத்தையுமே நீக்க சிவபெருமான் கிட்ட நம்ம வைத்த வழிபாடு. சத்தியமா சொல்ற, இந்த நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இல்லாமல் போனாலும் சிவபெருமான் கிட்ட நம்ம வைத்த வழிபாடு உங்களை காத்தருளும். மனமுருகி உங்களுடைய வேண்டுதலுக்கு அவர் செவிசாய்த்து ஓடி வந்து உங்களுடைய உள்ளம் முழுக்க அவருடைய கருணையை பொழிந்து தீராத கஷ்டங்களை தீர்த்து வைப்பார். இது உறுதி. சிவன் வருவார், உங்களை காத்தருள்வார். சிவபெருமான் வருவார், உங்க துன்பங்கள் நீங்கும், உங்க வாழ்க்கையே செழிப்பாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தா ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை சத்தியமா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஏமா வந்ததுல இருந்து நீ பலன் சொல்லுவ அப்படின்னு பார்த்தா நீ என்ன ஏதோ மந்திரம் படிச்சிட்டு இருக்க அப்படின்னு இந்த மந்திரத்துடைய அர்த்தம் தெரிந்தா இப்படி பேச மாட்டீங்க. சரி, அதை பத்தி பேசணும்னா இந்த பதிவு போதாது, சரிங்களா? இப்போ இந்த பதிவு ஹரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ சிவபெருமான வணங்கி இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்க? சூரிய பகவான் துலாம் ராசியில பிரவேசிக்கக்கூடிய இந்த Ippasi மாதம் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்களை துணை வரப்போகுது? இப்போ ரிஷப ராசியுடைய மனசுல ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா? ஏண்டா எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, வாழ்நாள் முழுக்க நான் அப்படியே கஷ்டப்படுவேனா அப்படின்னு நினப்பு இருக்கு இல்லையா? கேள்வி இருக்கு இல்லையா? இது யார்கிட்ட கேட்க? உங்களுடைய கேள்வி எனக்கு கேட்டுருச்சு, அதனால உங்க கேள்விக்கான பதிலை நீங்க கேட்காமலே நான் சொல்றேன். சனி கிரகத்தினுடைய தாக்கம் தாங்க ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நில ராசி. நீங்க நிலம்னா என்னங்க? பூமி நிலைச்சிருக்கு இல்லையா, நம்ம அதுக்கு மேலதான் இருக்கோம். ஸோ என்ன பண்ணாலும் அது நல்லா தான் இருக்க போகுது. அது போல சனி பகவான் அப்படிங்கிறவர் ரிஷபத்திற்கு வந்து கடுமையான உழைப்பை தரக்கூடியவர். சனி வந்து நேரடியா உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார். ஆனா முயற்சி இல்லாம எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. இதை மட்டும் கத்து கொடுப்பார். சோ அதனாலதான் சொல்றேங்க இல்லையா, மாடு மாதிரி உழைக்கிறேன், எனக்கு வந்து அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு உழைச்சா பத்து ரூபாய் கிடைக்கிறதே இங்க வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா சனி பகவான் சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான் அப்படின்னாக்கா அவன் தண்ணி மாதிரி செலவு பண்ணிடுவான். அடுத்த நிமிஷம் உன் கையில காசு இருக்காது. ஆனா ரிஷபராசி கடுமையா உழைச்சு ஆயிரம் ரூபாய்க்கு உழைச்சு பத்து ரூபாய் கையில கொண்டு வரும். அது வந்து உங்ககிட்ட நிலைச்சிருக்கும். ஆனா சிறிது காலமா, ஏன் ஒரு குறிப்பிட்ட ஒரு வருடத்துக்குள்ளாக நிறைய பண சிக்கல்களை நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. இது உண்மை அப்படின்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்ப இந்த பண பிரச்சனை தீரணும். உலகத்திலேயே பணக்கார கடவுள்னாக்கா நம்ம யாரை சொல்வோம்னா திருப்பதி தான். அங்க போய் கோடி கோடியா பணம் கொட்டுறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அங்க ஏங்க பணம் கொட்டுது? சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகம். சோ அதனாலதான் அங்க பெருமாளுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. சோ நம்ம என்ன பண்ணணும்? அந்த பணக்கார கடவுள் ஏன் பணக்காரரவே இருக்கார் அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. அவருடைய மனைவி மகாலட்சுமி தாயார் எங்க குடியிருக்காங்க? அவருடைய நெஞ்சத்துல குடியிருக்காங்க. சோ நீங்க பெருமாளை வழிபாடு செய்தால் மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் கூடவே அடிஷ்னலா கிடைக்கும், போனஸ்ங்க. ரிஷபராசிக்காரர்கள் திருப்பதி ஏழுமலையான கெட்டியா பிடிச்சிட்டீங்க, பெருமாளை வழிபாடு செஞ்சிட்டீங்க, அன்னு தினமும் பெருமாளை வழிபாடு செய்றீங்க, ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் விலகுவது உறுதிங்க. அப்ப சிவபெருமான் துணை வர மாட்டாரா அப்படின்னா சிவபெருமானும் துணை வருவார், பெருமாளும் துணை வருவார். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு. இவரை வழிபாடு செய்தால் அவருக்கு பிடிக்கும், அவரை வழிபாடு செய்தால் இவருக்கு பிடிக்கும். சோ ரெண்டு பேருக்கும் பிடிச்சது வழிபாடு பண்ணணும். உண்மையான பக்தி என்கிட்ட அர்ப்பணம் பண்ணு, உனக்கு இப்போ இந்த மாதத்துல நீ படக்கூடிய கஷ்டங்களுக்கான பதிலை நான் கொடுக்கிறேன். இதுதான் வந்து தெய்வங்கள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. சோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சோ ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மட்டும்தான் சோதிக்கிறார். சரி, ஓகே, குரு பகவான் என்ன பண்றார்? நல்ல இடத்துல இருந்தா நல்லது பண்ணுவார், இல்லாட்டி உங்களுக்கு வரக்கூடிய நல்லதை கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுப்பார். போராட வச்சுட்டு அதுக்கப்புறம் முன்னேறுவோம். உங்களுடைய அதிபதி சுக்கிரன், இந்த அசுரருடைய குருன்னு சொல்லக்கூடிய இவர் மத்தவங்களுடைய வாழ்க்கையில சிறப்பா இருக்கிறதுக்கு எல்லாமே பண்றார். இவர் தானே, அவர் என்ன பண்றார்? அதாவது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி வசதி, அழகு, அனுபவங்களை கொடுப்பார். சில நேரங்கள்ல இந்த சந்தோஷத்தை நோக்கியே நீங்க பயணம் பண்றதுனால பணத்திலையும் உறவுகளையும் சிக்கல் உருவாகிட்டு ஒதுங்கி நிக்கிறீங்க. சவால்கள் வரும். உறவுகளை வந்து உங்களால வந்து இழுத்து பிடிக்க முடியாது. அதே மாதிரி பணத்தையும் உங்களால வந்து சேமிக்க முடியாது. ரிஷபராசி வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைச்சுக்கோங்க, உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். ஏமா உனக்கு என்ன அறிவு இருக்கா இல்லையா, நாங்க உழைக்காமையா இருக்கோம், அப்ப என்ன சாப்பாடு நீ போடுறியா அப்படின்னு சண்டைக்கெல்லாம் வந்துடாதீங்க. அப்படி நான் சொல்லல. உழைக்கிறீங்க, மாடு மாதிரி உழைக்கிறீங்க, ஆனா திட்டமிடுதல் இல்லை. நம்ம எதுக்காக உழைக்கிறோம்? இந்த உழைப்பு நமக்கு உரிய பலனை கொடுக்குமா? நிஜமா நம்ம வந்து செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமா? நம்ம செய்யக்கூடிய வேலைகளை நம்ம எதிர்பார்த்தபடி நம்ம வாழ்க்கையை சிறப்பா மாற்றுவதற்கு அதற்குண்டான பலன்களை கொடுக்குமா? இப்படி தீர்க்கமான ஆராய்ச்சி உங்களுக்கு வேணும். சோ வாழும் போது கஷ்டம் அப்படிங்கிறது சத்தியமா உண்மை இல்லை. உண்மை என்னன்னா அந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்க, எந்த அளவுக்கு உயர்வுக்கு வர போறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உழைப்பு போட்டா உயர்வு கட்டாயம் உண்டு. வெற்றி நிலையானது, யாராலையுமே தடுக்க முடியாது, கெடுக்க முடியாது. வளர்ச்சி கண்டிப்பா ரிஷபத்திற்கு என்னென்னைக்குமே உண்டுங்க. சனி, குரு, சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தா ரிஷபராசி வாழ்க்கை மிகப்பெரிய உயர்வை பார்க்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மாதத்துக்கான பலன்களை பார்த்தோம்னா குறிப்பா நமக்கு ஆங்கில மாதம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியமானது தமிழ் மாதங்க. ஏன்னா இதுல பதினைந்து நாள், அதுல பதினஞ்சு நாள், ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி, அதுல பாதி இதுல பாதி, ஓகேங்களா? இந்த பதிவு பார்த்துட்டா போதும், இந்த ரெண்டு மாதத்துக்கும் வந்துட்டு அழகா பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இதுல பதினஞ்சு நாள், அதுல பதினஞ்சு நாள் சமாளிச்சிடலாம் இல்லையா? ஸோ இப்படி இந்த Ippasi மாத கிரக நிலைகளை வச்சு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்துல கேதுவோடு சஞ்சாரம் பண்றார். குரு சந்திர யோகத்தோடு மாதம் தொடங்குவதால பொருளாதார நிலையில திருப்தி உண்டாகும். பெரும் கஷ்டம் தீர்வதற்கு முதல் விஷயம் பணம் தான், சரிங்களா? சோ பணம் கண்டிப்பா உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கும். உங்க தேவையான பணம் கையில இருக்கும், கவலைப்படாதீங்க. புகழ் கூடும், புனித பயணங்கள் உண்டு, நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அரசியல்ல மற்றும் பொது நலன்கள்ல இருக்கவங்களுக்கு புதிய பாதை புலப்படும். வண்டி வாகன யோகம் இருக்கு. தொழில் ரீதியா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். குறிப்பா துலாம் ராசியில புதன் இருக்கிறார். உங்க ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இவர் ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும். மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில நல்ல பலன்கள் நடைபெறும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். பெரிய மனிதர்களுடைய உதவியால பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா நீங்க போகுது. பிள்ளைகளுடைய வருங்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, புதுசா வீடு கட்டி குடியேறது, பால் காய்ச்சறது, கிரகப்பிரவேசம், சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு அமைப்பு வந்து கைகூடி வரும். இதுல மறைந்த புதனால நிறைந்த தனலாபம் உண்டு. இதுக்கு தகுந்த மாதிரி பொருளாதார நிலையில உச்சம் அடைய போறீங்க. கடன் சுமை குறைவதற்கு வழி பிறக்கும். இதோட குரு பகவான் கடக ராசிக்கு போறார். அதிசார கதியில அங்க போறதுனால குரு பகவான் உச்சம் பெற்று போறதுனால உங்க ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு வந்து பகை கிரகமா இருந்தாலும் குருவுடைய பார்வைங்கிறது சகல தோஷங்களையும் அகற்றக்கூடிய வகையில அமையுது. அவருடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் அத்தனையுமே புனிதமடையுது. அதன் விளைவா எண்ணற்ற நல்ல பலன்கள் உங்களுக்கு இல்லம் தேடி வரப்போகுது. முன்னேற்றம் உண்டு. குரு பகவான இந்த காலகட்டத்துல நீங்க முறையா வழிபாடு செய்தால் இன்னும் மேன்மையான பலன்களை குரு கொடுப்பார். இது குருவின் பார்வை பலத்தால கல்யாண முயற்சிகள் கைகூடும். கருத்து வேறுபாடு இருந்தா அகலும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி யோசிப்பீங்க. வெளிநாட்டுல நல்ல சம்பளத்தோடு நல்ல ஒரு கம்பெனில வேலை கிடைக்குதுன்னா போகலாம். இல்ல வெளிநாட்டுல தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதுன்னா தாராளமா செய்யலாம். உத்தியோகத்துல கூடுதல் சம்பளமும் குதூகலமான சூழலும் உருவாகுது. உங்களுக்கு இடையூறா இருக்கிறவங்க எல்லாம் இப்ப விலகி ஓடுவாங்க. உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தவன் இருந்தா அவன் இப்ப வந்து இல்லாம போவாங்க. அதே போல முன்னாடி சொன்ன இல்லையா, அதாவது கருத்து வேறுபாடுன்னு கணவன் மனைவி கிட்ட இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கட்டும், எங்கேயோ ஒரு இடத்துல ஒத்து வராத ஒரு இடையூறு இருக்கு அப்படின்னா அது மறையும். அதே போல கடை கட்டுறது, கட்டிட திறப்பு விழா பண்றது, இது போன்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்த போறீங்க. நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். ஆசையா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், ரொம்ப நாளா ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, இது நடந்தா நல்லா இருக்கும்டா அப்படின்னு, இது கண்டிப்பா நடக்குங்க. தொழில புதிய கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. இதோட பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக இருந்து வந்த பஞ்சாயத்துகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அதோட சனி கும்பராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர கதியில இயங்குறாருங்க. உங்க ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியா வக்ரம் பெறுவதனால சில காரியங்களை திடீர் திடீர்னு மாற்றம் செய்வாருங்க. வண்டி வாகனங்களால பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலர் வந்து வீண் பழிக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கவங்க உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல அக்கறை கூடும். பெண்களுக்கு வருமானம் உயரும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சிறப்பா சொல்லணும்னா அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய நேரமா ரிஷபராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. ஒரே குஷி தான் உங்க வாழ்க்கையிலே. அதாவது Ippasi மாதம்ங்கிறது சூரியன் புதன் பகவானுடைய வீட்டுக்கு வர்றது. புதன் அப்படின்னா பெருமாள். அப்ப இந்த Ippasi மாதத்துல பசு மாடுகளுக்கும் மீன்களுக்கும் உணவு கொடுக்கிறது, அன்னதானம் கொடுக்கிறது எல்லாம் அற்புதமான பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமைகள் தோறும் விரதம் இருக்கிறது நன்மையை கொடுக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் பரிகாரங்களும் தெய்வங்கள் உங்களுக்கு கொடுத்த அமைப்புன்னு வச்சுக்கோங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பிள்ளைகளுடைய விஷயத்துல கோபத்தை தவிர்க்கணும். தொழில், வியாபாரம், படிப்பு, வேலை இது தொடர்பான விஷயங்கள்ல நல்ல மாற்றம் வரும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். பிள்ளைகள் விஷயத்துல ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. அவங்க என்ன பண்றாங்களோ அவங்கள விட்டு பிடிங்க, ஓகேவா? ஏன்னா சின்ன பேச்சுவார்த்தை, சின்ன மனக்கசப்பு கூட பெரிய கஷ்டத்தை கொண்டு போய் கொடுக்குங்க. அதெல்லாம் வேணாம் அப்படின்னாக்கா குழந்தைகளை விட்டு பிடிங்க, கூட இருங்க. ஆனா குழந்தைகள் ஏதாவது பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கேளுங்க. அவங்களுக்கு உதவியா இருந்தீங்க அப்படின்னா அதுல தப்பு இருந்தா கூட நீங்க சரி பண்ணிட முடியும். அதே போல நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே பரிபூர்ணமா நிவர்த்தியாக போகுது. குறிப்பா பண வரவு நல்லா இருக்கும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்த நல்ல செய்திகள் கிடைக்கும். புதுசா இருசக்கர வாகனம் ஆகட்டும், கார் ஆகட்டும், இது போன்ற வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உருவாகும். பெற்றோர் பெரியவங்களுடைய கஷ்டங்கள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்க போகுது. இதுவரைக்கும் தடையை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து விலக போகுது. குறிப்பா இழுபறியாக இருந்த வேலை எல்லாமே கடகடன்னு நடக்குங்க. தாய் வழி தந்தை வழி உறவுகளால மேன்மை உண்டு. சுபகாரியங்கள் இந்த தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. அபிராமி அந்தாதியில நாற்பது, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தி அஞ்சாவது பாடல்கள் படிக்கிறது கேட்கறது மேன்மையை இன்னும் அதிகப்படுத்தும். விரயங்கள் அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அதனால செவ்வாய்க்கிழமைகள் தோறும் மதிய வேளைகள்ல ஏழைகளுக்கு உணவு தானம், குறிப்பா வந்து எலுமிச்சம்பழ சாதம், இந்த எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து தானமா கொடுக்கறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே போல யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. குடும்பத்தோட நேரத்தை செலவிட்டு மனம் விட்டு பேசுறது நல்லது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து கவனமா இருக்கணும். துணையோடு வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தில் வந்த பெரிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. பெருமாள் வழிபாடு அனுகூலத்தை கொடுக்கும். சனிக்கிழமைகள் தோறும் தவறாம பெருமாளை வழிபாடு செய்வது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்கள் இருந்து ரிஷபராசிகளுக்கு பொது பலன்களை பார்க்குறப்போ Ippasi மாதங்கிறது சாதகமான மாதமாக தான் இருக்கு. இதில் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த Ippasi மாதம் கொடுக்க போகுதுன்னு தெரிஞ்சுப்போமா? கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். மனசுல தெளிவும் செயல்பாடுகள்ல உறுதியும் கொண்டவங்களுக்கு Ippasi மாதம் நன்மையை தரக்கூடிய மாதமா இருக்கு. ஆத்மகாரகனான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பூர்வ புண்ணியாதிபதி புதனோடு சஞ்சரிக்கிறது. மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகுது. மத்தவங்களால ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்குது. உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வருதுங்க. மாதம் முழுவதுமே சத்ரு ஜெயஸ்தானத்துல சப்தமாதிபதி செவ்வாயுடைய சஞ்சரிப்பு எடுத்த பணிகள்ல வெற்றியை உண்டாக்குது. உங்களுடைய செல்வாக்கு உயருது. மனசுல இருந்த குழப்பங்கள் விலகி திட்டமிட்டிருந்த வேலைகள் நடத்தி முடிப்பீங்க. வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. போட்டியாளர்களால ஏற்பட்ட தொல்லைகள் விலகுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். கடன் தொல்லை விலகுது. உடல் நிலையில முன்னேற்றம் ஏற்படுது. அனைத்துலயுமே சாதகமான நிலை உண்டாகுது. கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, வரவு கூடும். கடல் கடை நிலை ஊழியர்கள் கூட இருந்த நெருக்கடி நீங்குது. விவசாயத்துல எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். மாதத்துடைய இறுதியில புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைச்சதை செய்து முடிப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த நெருக்கடிகள் விலகுது. இணக்கம் உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் ஒன்னு, ஆறு, பத்து, பதினஞ்சு இந்த நாட்கள் உங்களுடைய நல்ல காரியங்கள் செய்ய தாராளமா பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அன்னு தினமும் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். வாழ்க்கையில வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு உங்களுக்கு Ippasi மாதம் யோகமான மாதம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய குரு உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி வைக்கிறார். உடல் நிலையில முன்னேற்றத்தை கொடுக்கிறார். பகை போட்டின்னு இருந்த உங்களுடைய நிலையில மாற்றம் வருது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு வழி உண்டு. தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார். பணியில் இருந்தவங்களுக்கு நெருக்கடிகள் எல்லாமே இல்லாமல் போகுது. சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குரு சப்தமஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். இதே போல பூமிக்காரகன் செவ்வாய் புதனுடைய சஞ்சரிப்பால நீண்ட நாட்களாக வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. வியாபாரிகளுக்கு, கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழில எதிர்பார்த்த லாபத்தை பெறுவீங்க. வருமானம் உயரும். வீட்டில் வந்து புதிய பொருட்கள் சேரும். செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த வேலைகளை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்பட போறீங்க. உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு உயரும். வயதானவங்களுக்கு ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. ஆரோக்கியம் மேம்படுது. மனசுல ஏற்பட்டிருந்த பயம் போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களும் பார்த்தோம்னா அக்டோபர் இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, நவம்பர்ல ரெண்டு, ஆறு, பதினொன்னு, பதினஞ்சு இந்த நாட்களை சுபகாரியங்கள் ஏதாவது செய்யணும்னாக்கா தாராளமா செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய நினைச்ச வேலைகளை நடத்தி முடிச்சுக்கலாங்க, யோகம் உண்டு. அடுத்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலாக எதிர்கொண்டு நினைச்சதை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமா தொடங்குதுங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதியும் தைரிய வீரிய காரகனான செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால ஒரு செல்வாக்கு வெளிப்படுதுங்க. உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்களே தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. உடல்நிலையிலும் சரி மனநிலையும் சரி சீராகுது. உங்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கி வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், நோய்கள் எல்லாமே விலகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டு எடுத்த வேலையை முடிச்சுப்பீங்க. வியாபாரம் தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சப்தமஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் வரும். பொருளாதார நிலையில முன்னேற்றம் ஏற்படுதுங்க. வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணத்திற்கு வாய்ப்பு உருவாகுது. வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். குடும்பத்துல சுபிக்ஷமான நிலை ஏற்படும். சுகஸ்தான கேது ஆரோக்கியத்துல சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் நோய் நொடிகள்ல இருந்து உங்களை பாதுகாத்து வைக்கிறாங்க. இதோட உங்களை சுறுசுறுப்பாகவும் செயல்பட வைக்கிறாங்க. இதோட அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம்.